வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசனம் நிகழ்ச்சிக்கு இந்த காலை பொழுதிலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட எங்களுக்கு ஒரு புதிய நாள். இந்த நாளிலும் இந்த காலை பொழுது எங்களுக்கு புதியது. அவை எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் இன்னும் நாங்கள் எங்களுடைய ஒருவேளை இதில் இருக்கிறவங்க, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய படிப்பு இல்லாட்டி உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய வேலைகளுக்காக இல்லை வேலைக்கு போகிறதுக்கு ஆயத்தத்தோடு கூட இருக்கலாம். வீட்டில் இருக்கிற இல்லதரிசிகள் வீட்டில் இருக்கிற காரியங்களை செய்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் எப்படியா இருந்தாலும் இந்த நாளில் கூட ஆண்டவர் இயேசுவோடைய வார்த்தை கூடாக நம்மோடு பேசுகிறவராய் இடைப்படுகிறவராய் இருக்கிறார். நான் இந்த நாளில் வேத தியானத்துக்கு ஆதாரமாக வேத பகுதியிலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்று ரெண்டு வசனங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பதிமூன்று பதினாலு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதட்டினார்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்றார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னால், சிறு பிள்ளைகளை எல்லாருக்கும் முன்பாக கொண்டு வந்து வைத்து, ஒருவேளை அவர்களை கொண்டு வந்து வைத்தவர்களை சீசர்கள் கொஞ்சம் அதட்டினாங்க. இவங்கெல்லாம் என்னத்துக்கு ஆண்டவரே, பெரியவங்கள் மத்தியில் தானே நம்ம நிறைய காரியம் வேலைகள் ஊழியம் செய்கிறோம், இந்த சின்னவங்களுக்கு அவங்க வளர்ந்து வரட்டும், அவங்கள விட்டுருவோம்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் இயேசு எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதுக்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. உங்களுக்கு தெரியும், இந்த இன்னைக்கு இருக்கிற உலகத்துல நிறைய நேரங்கள்ல அற்பமா எண்ணப்படுகிற ரெண்டு கூட்டம் இருக்குது. ஆனா அந்த ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டம் சிறுவர்கள், இன்னொரு கூட்டம் வயது வந்த வயோதிபர்களாக இருக்கிறாங்க. ரெண்டு பேரை ஞாபகப்படுத்த உலகளாவிய ரீதியில் அது ஒரே ஒரு நாளை இந்த உலகத்தில் நியமிச்சு சிறுவோர் முதியோர் தினம் என்று சொல்லி ஒரே நாளை நியமித்து வருடா வருடம் அவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைகளை போலத்தான் வயது போகிற நேரம் பெரியவர்களும் மாறிக்கொண்டே போவார்கள். சிறுவர்களுக்கு நாம் சாப்பாடை ஊட்டி விடுவோம். வயது போகிற நேரம் கூட சிலருக்கும் அப்படியான ஒரு நிலைமை வரும், அவங்களுக்கு நாங்கள் ஊட்டி விடணும்.
சின்னவங்களை கைப்பிடிச்சு நடப்பாட்டி கூட்டிகிட்டு போவோம். வயது போன நேரத்தில் வயோதிபரான எங்களுடைய தாத்தா பாட்டி வயது போனவங்களையும் நாங்கள் கரம் பிடித்து அழைத்து கொண்டு போக வேண்டி இருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவையாக இருக்குது. ரெண்டு பக்கமும் நாம் பார்ப்போம்னு சொன்னால், சிறுவர்களுக்கும் யாரையாவது அவங்க சார்ந்து இருக்கணும், வயோதிபர்களும் யாரையாவது அவங்க சார்ந்திருக்கணும். எனக்கிட்ட என்ன உடுப்பாட்டி என்ன உடுத்தி விடணும், ரெண்டு பேருக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், பரலோக ராஜ்யம் இந்த சிறுவர்களைப் போல இருக்கிறது என்று சொல்லி, அவே இன்னும் ஒரு இடத்துல சொல்றார், இந்த சிறுவர்களைப் போல நீங்க ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல கூட வரமாட்டீங்கன்னு சொல்ல. அதாவது ஆண்டவர் இருக்கிற அந்த ராஜ்யத்துக்கு, அந்த பரலோகத்துக்கு வர முடியாது என்று சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த பகுதியில் சொல்லப்படுற காரியம், பரலோக ராஜ்யம் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற அல்லாட்டி ஆண்டவர் எங்க எல்லாரையும் அழைத்து கொண்டு போக வேண்டிய அந்த இடமானது எப்படி இருக்குது? சிறுவர்களை போ சின்னவங்களை போல இருக்குது என்று சொல்லி. அப்படின்னா எப்படி அர்த்தம்? நீங்க பார்ப்பீங்க, இந்த உலகத்துல நாங்கள் நானும் நீங்கள் நினைக்கலாம், ஒரு வேளை நான் அப்படியே சின்ன பிள்ளையாவே இருந்துட்டா ரொம்ப நல்லம்னு சொல்லி. ஆனால் அப்படி நினைக்கிறது ஒரு பக்கம் நல்ல மாதிரி இருக்கும். ஆனால் மறுபக்கம்னு சொன்னால் இந்த உலகம் இன்னைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காது, இந்த அளவுக்கு பெரிய கூட்டம் நிரம்பியிருக்காது. நாங்கள் சின்ன பிள்ளைய போல இருந்தால் நம்ம அந்த குறிக்கப்பட்ட வயசுலேயே இருந்திருப்போம். ஓகே அப்படின்னு சொன்னால் வளர்ச்சி இருந்திருக்காது. அப்போ நம்ம வளர்ந்து படித்து அப்புறம் திருமணமாகி திருமணமான பிறகு பிள்ளைகளை பெற்றெடு, இது ஒன்றுமே இருந்திருக்காது. அப்படியே நம்ம மட்டும் இருந்திருப்போம். இல்லை, நம்மளும் வளர்ந்து நம்மளும் வாலிபம் அடைஞ்சு நம்மளும் திருமணம் வயது அடைந்து திருமணமாகி குழந்தைகளை பெற்று அதே போல் அப்படியாக சந்ததி பெருகிக்கிட்டே இருக்குது. ஆனால் ஆண்டவர் இந்த இந்த கூட்டத்தை மட்டும் ஏன் அப்படி அவர் அந்த காரியத்தை சுட்டி காட்டுகிறார் என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், நிறைய நேரங்களில் எங்கள் மத்தியில் பெரியவங்களாக இருக்கிற எங்களுக்கு சில நேரங்களில் எங்களுக்கு யாராவது தப்பு பண்ணிட்டா அவங்க மேலே ரொம்ப பகையாகவே இருப்போம். அது ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, சில நேரம் பல வருடங்களாக கூட நம்ம இருப்போம். சிலர் சொல்லிடுவாங்க, நான் உன் வீட்டுக்கு பக்கம் வரவே மாட்டேன், நீ எனக்கு இப்படி சொன்னனால நீ செத்தாலும் உன் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லி. ஆனால் உங்களுக்கு தெரியுமா? இல்லை, நம்ம சிலர் பெரியவங்களாகிற நேரம் நம்ம தீர்மானிக்கிற காரியம்தான் நிறைவேறும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்பில் அப்படி சொல்லிடுவோம். ஆனால் சின்னவங்க நீங்கள் நிறைய நேரம் அவங்க மத்தியில் என்னென்னா, என்னுடைய ஊழியத்தில் நான் ப ஊழியங்கள் நிறைய நேரம் சிறுவர்கள் மத்தியில் தான் செய்கிறனால தெரியும், அவங்களோட இருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு காரியம், பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம். அவங்க வந்து ரொம்ப மென்மையானவங்க. ஆனால் அவங்க சில காரியங்களை பேசும்போது, சில காரியங்களை அவங்க அவங்க விளையாடி கொண்டு இருக்கும்போது அதை அவதானிப்போம்னு சொன்னால், சில நேரம் நம்ம ரொம்ப கவலையான சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்கள பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு கவலையெல்லாம் மறந்த நிலையில் இருப்போம்.
ஆனால் ஒரு பெரிய ஒரு அர்ப்பணம் வேணும் சிறுவர்கள் மத்தியில் எங்களுடைய வாழ்க்கையை கொடுத்தேன்னா, பெரியவங்களுக்கு நம்ம நிறைய நேரம் போதிக்கிறது இலகுவாக இருக்கும். ஆனால் சின்னவங்களுக்கு மத்தியில் போதிக்கும் போது ரொம்ப ரொம்ப எங்களை அர்ப்பணிக்க வேண்டியிருக்கு. சின்னவங்களை போலவே நம்ம அவங்கள உறவாட வேண்டியிருக்குது. ஆமாம், இப்படி பல காரியங்கள் நாங்கள் அவங்கள போலவே சில நேரம் ஆக வேண்டி இருக்குது. ஆகவே நீங்களும் நானும் இந்த இடத்துல ஆண்டவர் தான் இருக்க போகிற இல்லாட்டி எங்களை அழைத்து கொண்டு போகிற அந்த ராஜ்யத்தை பற்றி சொல்லும்போது சிறு பிள்ளைகளை போல இருக்கும் என்று சொல்லி, அப்படின்னா அந்த இடத்துல ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சி தான் இருக்கும்னு சொல்லணும். நீங்கள் மொண்டசூரி வகுப்பு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவேளை அவங்க விளையாடுறதை பார்ப்போம்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க விளையாண்டு அங்கங்கே விழுந்து எழும்பி ஒரு ஆள் ஒரு ஆள் பிடித்து, இல்லாட்டி அவங்க என்ன சிலர் தள்ளி விடுவாங்க, சிலர் ஒளிந்து பிடித்து விளையாடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிலருடைய சிரிப்பு, சிலருடைய அழுகையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். சிலருடைய பேச்சு, பாட்டு, அவங்களுடைய மொழிகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப எங்களுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய ஆனந்தம் பொங்கும். அப்போ இதெல்லாம் பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டதுடைய என்று சொல்லி. இனி எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நேரம் கவலைகளும் நிறைய நேரம் வேதனைகளும் விடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் சில நேரம் எங்களை போன்றோரோடு, நாங்கள் எங்களோட வயதுக்கு ஒப்பானவர்களோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சில நேரம் வார்த்தைகளில், சில நேரம் எங்களுடைய செயல்களில் அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, அவங்க இந்த காரியம் அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போயிட்டா, இல்லாட்டி அவங்களோட காரியம் எனக்கு விருப்பம் இல்லாமல் போயிட்டான் அப்படின்ற ரீதியில் சில நேரம் மனஸ்தாபங்களும் அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லை, அப்படியே தொடர்ந்து போய்கொண்டே இருக்கனால நல்லா இருக்கிற ஒரு குதூகலமான ஒரு சந்தோஷமான அந்த உறவு கூட பாதிக்கப்படுகிறதாக இருக்கிறது. அவ இந்த நாளில் இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில் நீங்கள் ஒருவேளை யாரோடையாவது இன்னும் கோபமாக இல்லாட்டி நீங்கள் ஏதோ ஒரு அவங்களால அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை இருக்குதா, நீங்கள் ஒரு கணம் பரலோக ராஜ்யத்தில் ஆண்டுடைய ஆண்டுடைய சன்னிதானத்தை ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அதே இந்த சின்னவங்களை ஒரு கணம் நீங்கள் யோசித்து பாருங்கள். அவங்க எப்படியா சண்டை பிடிச்சாலும் அடுத்த நேரம் அவங்க சேர்ந்து விளையாடு, சேர்ந்து சாப்பிட்டு, சேர்ந்து அவங்க இருக்கிறத நான் பார்க்குற மாதிரியே அப்படி ஒரு உலகத்தை நாங்கள் எதிர்பார்ப்போம்னு சொன்னால் நானும் நீங்களும் இப்படியாகவே கேட்கலாம், உம்முடைய ராஜ்யம் இன்னும் என் மத்தியில் வருவதாக என்று சொல்லி. அப்படின்னா எப்பயுமே அது இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்க பழகிட்டோம்னு சொன்னால் அந்த சின்னவங்க போலவே எங்களுடைய உள்ளங்கள் இருக்கிறதாக இருக்குது. அவை இன்றைக்கு அந்த பகை உணர்வுலேருந்து, இன்றைக்கும் மன்னிக்க முடியாத அந்த காரியங்களிலிருந்து நான் விடுபட்டு வாழ ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்வாராக.